கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அரசம்பட்டு கிராமத்தைச் சார்ந்த வினோத்குமார் திவ்யபாரதி தம்பதிகள் திருமணமாகி 9 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய பௌர்ணமி அன்னைக்கு தேடி வந்து அம்மாவுக்கு அந்த பொண்ணு கையால் சந்தன குங்குமம் பொட்டு வச்சு வளைகாப்பு நடத்திட்டு அந்த விலையில கையில் எடுத்து போட்டுட்டு வேண்டிட்டு போயிருக்காங்க. வேண்டிட்டு போய் அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. ஆனி பௌர்ணமி நன்னாள் இன்று நம்ம ஆலயத்தில் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். 9 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அவங்க குடும்பத்தில் நிலையான சந்தோஷத்தை, அவங்க உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத சந்தோஷத்தை அம்மா ஈரெடுத்து கொடுத்து சந்தோஷத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்தி இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.
கட் பண்ணிக்கோ.